ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் மகேஷ்ஜி பேசுகிறேன். கர்மதோஷம் இருக்கும் மேஷலக்னம். இந்த பதிவில் நான் இந்த கர்மதோஷம் இருக்கிற மேஷலக்னம் அப்படிங்கிறத பேசுகிறேன்னா அதுக்கான காரணம் என்னன்னு பார்க்கும்போது, கர்மக்காரகனான சனி பகவான் மேஷத்தில் நீசம் பெறுகிறார். இதனால் இந்த மேஷ லக்னத்துக்கு என்ன வித பலன்கள், அந்த பலன்கள் எப்படி இருக்கும், அதை பற்றின பதிவு தான் இது. ஆனால் இங்கே நீசம் பெறக்கூடிய சனி பகவான் தோஷத்தை தரார். அதனால தான் கர்ம தோஷம் இருக்கும் மேஷ லக்னம்னு இந்த பதிவுக்கு நான் பேர் வச்சுருக்கேன். அப்போ கர்ம யோகம் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாம், கர்ம யோகம் அப்படிங்கிற ராசி எதுன்னு கேட்டால் மகரம். அப்போ மகரத்தில் பிறக்கிறவங்க கர்ம யோகம் உள்ளவங்க. கர்ம யோகத்துக்கும் கர்ம தோஷத்துக்கும் என்ன வித்தியாசம்னா, கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும். ஏன்னா சில பாதிப்பு இருக்கும். அது எந்த மாதிரி பாதிப்பு அப்படிங்கிறத நான் தெளிவாக இந்த பதிவுலையும் அடுத்து கர்ம யோகத்துலேயும் சொல்கிறேன். இப்போ கர்ம தோஷம் இருக்கிற மேஷ லக்னத்துக்கு இந்த பதிவில் சில முக்கிய விஷயங்களை சொல்லலான் இருக்கேன். கர்ம தோஷம் இருக்கும் மேஷ லக்னத்தில் பிறந்தவங்க அவங்களுடைய வாழ்க்கை நிலை எப்படி இருக்கும் அப்படின்னா, அவங்க தனக்காக வாழவே முடியாது, பிறருக்காக வாழக்கூடியவர்கள். பிறருக்காக அப்படின்னா மேஷ லக்னத்தில் பிறந்தவங்கெல்லாம் தியாகியாக இருப்பாங்க, பொது சேவை செய்கிறவங்களாக இருப்பாங்க அப்படின்னு எடுத்துக்க முடியாது. மேஷ லக்னத்தில் பிறந்துட்டால் அவங்கள அறியாமலே அவங்க யாருக்காவது ஒருத்தருக்காக உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க. அதே போல் அந்த உழைப்பினால் கிடைக்கக்கூடிய பலனும் அவங்களுக்கு சேராது. அது அவங்கள சேர்ந்தவங்களுக்கு அது சேரும். மேஷ லக்னத்தை சேர்ந்தவங்களுக்கு அந்த பலன் சேருது. இதுதான் தோஷம்னு சொல்கிறது. இப்போ மேஷ லக்னத்தில் பிறந்தவங்க ஒரு ஆஃபீஸில் வேலை பார்த்தாங்கன்னா, ஒரு கம்பெனியில் வேலை பார்த்தாங்கன்னா, அந்த கம்பெனி ஓனருக்காக தான் அதிகமாக உழைப்பாங்க. இவர் அதிகமாக உழைக்கிறாரு, ஆனால் அந்த உழைப்போட பலனை அந்த கம்பெனி ஓனரோ அந்த ஆஃபீஸில் இருக்க தலைமையில் இருக்கவங்களோ இந்த இவங்களோட உழைப்போட பலனை எடுத்துருவாங்க. அது அவங்களுக்கு போய் சேரும். இந்த மேஷ லக்னத்துக்காரங்களுக்கு இந்த பலன் கிடைக்கிறதே இல்லை. மேஷ லக்னத்தில் பிறந்தவங்க ஒருவேளை தொழில் வியாபாரம் செய்கிறவங்களாக இருந்தாங்கன்னா, அவங்க சொந்த தொழில் வியாபாரமாக இருந்தால் கூட அவங்களுடைய வருமானம், அவங்க அந்த வருமானத்தினால் கிடைக்கக்கூடிய சந்தோஷம் எல்லாமே அவங்க குடும்பத்துக்காக தான் அவங்க வந்து செய்வாங்க. குடும்பம்னா ஒன்று தன்னுடைய மனைவி, பிள்ளைகள் இவங்களுக்காக தான் அவங்க அதிகம் உழைச்சிக்கிட்டு இருப்பாங்க. எது செஞ்சாலும் உடனே குழந்தைங்களுக்கோ மனைவிக்கோ உடனே எதாக இருந்தாலும் செஞ்சிருவாங்க. அதே போல் அப்படி இல்லை அப்படின்னா சகோதரர்களுக்காக செய்வாங்க. சகோதரர்களுக்காக செய்யக்கூடிய சூழ்நிலை இவங்களுக்கு வந்துடும். சகோதரர்களுடைய வாழ்க்கையை உயர்த்தி விடுறது, அவங்களுக்கு திருமணம் செஞ்சு வைக்கிறது, அவங்களுக்கு வேலை வாங்கி கொடுக்கிறது, அதே போல் சகோதரர்களுக்கு கல்வி சம்பந்தமான உதவிகள் செய்கிறது, இப்படிலாம் இருக்கும். ஆனால் இந்த சகோதரர்கள் விஷயத்தில் மேச லக்னத்துக்கு கொடுப்பினை இருக்காது. சகோதரர்கள் சகோதரிகளால் பிரச்சனையை சந்திக்கக்கூடியவங்களாக தான், மனவேதனை அடையக்கூடியவங்களாக தான் இந்த மேஷ லக்னத்தில் பிறந்தவங்க இருப்பாங்க. ஏன்னா மேஷ லக்னத்தில் பிறக்கிறவங்களுக்கு சகோதரரால் பெரிய பிரச்சனைகள்லாம் உருவாகும், மன கஷ்டத்தெல்லாம் உருவாக்கும். அதே போல் பார்த்திங்கன்னா இவங்க எங்கே வேலை பார்த்தாலும் ஒருவேளை குடும்பம் இல்லை, சகோதரர் இல்லை அப்படின்னா நண்பர்களுக்காக இவங்க உதவி செஞ்சிட்ருப்பாங்க. நண்பர்களுடைய குடும்பத்துக்கு உதவி செய்வாங்க. நண்பர்களோட குடும்பத்திற்கு உயர்த்தி விடுறதுக்கு இவங்களுடைய மொத்த உழைப்போட பலனையும் கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. இதுதான் வந்து இந்த மேஷ லக்னத்துக்கு தோஷமாக இருக்கிற பலன். இன்னும் பார்க்க போனால் இவங்க ஒரு ஆஃபீஸில் வேலை பார்த்தாங்கன்னா அங்கே வேலை பார்க்குற இடத்துல பார்த்திங்கன்னா பெரிய தொல்லைகள் இருக்கும். ஏன்னா சனி பகவான் வந்து நீசம் பெற்றிருக்கிறதுனால இவங்களுக்கு ஒன்று வேலையே இருக்காது, வேலை கிடைக்காது. வேலை கிடைச்சாலும் வேலை பார்க்குற இடத்துல நிம்மதியாக இருக்க முடியாது. வேலையில் பல பிரச்சனைகள் வரும். அப்படி வேலையில் அமைஞ்சிட்டா அதிக உழைப்பாக இருக்கும், ஆனால் வருமானம் ரொம்ப கம்மியாக இருக்கும். அதிக வருமானம் கிடைச்சாலும் உடல்நிலை பாதிக்கிற மாதிரி இருக்கும். அதனால இந்த மேஷ லக்னத்தில் பிறக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா சனி பகவானுடைய பலன் வந்து ரொம்ப கம்மியாக, ரொம்ப குறைவாக கிடைக்கிறதுனால தான் இது தோஷமாக சொல்கிறேன். இன்னும் பார்த்திங்கன்னா இவங்க இரும்பு சம்மந்தப்பட்ட தொழிலை செஞ்சாங்கன்னா பெரிய நஷ்டத்தில் வந்துடுவாங்க. அதே போல் தொழிலாளர்களால் பாதிக்கப்படுவாங்க. தொழிலாளர்கள் வேலையாட்களால் பாதிக்கப்படுவாங்க. தொழிலாளர்கள் வேலையாட்கள் இவங்களுக்கு பாதிப்பை கொடுக்குற மாதிரி தான் இருப்பாங்க. அவங்களால கஷ்டத்தை அனுபவிப்பாங்க. அதே போல் சிலருக்கு வேலையாட்களே சரியாக அமைய மாட்டாங்க, கிடைக்க மாட்டாங்க. அதே போல் இவங்களுடைய வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா பெரிய தொழில் ஏதாவது செஞ்சு அதில் நஷ்டம் அடைஞ்சிருவாங்க. ஏன்னா சனி பகவான் தான் தொழில்காரகனாக வர்றாரு. அதனால் இந்த மேச லக்னத்தில் உள்ளவங்க பெரிய முதலீடு பண்ணி தொழில் செய்யக்கூடாது. அப்படி செஞ்சுருந்தாங்கன்னா இவங்க அந்த தொழிலில் நஷ்டம் அடைவாங்க. அதே போல் பார்த்திங்கன்னா இவங்க தொழிலுக்காக யாருடையும் கூட்டு சேர்ந்தாலும் இவங்களுக்கு தொழில் வந்து சரியாக அமையாது. ஆனால் நண்பர்களுடைய உதவி வேணால் இவங்களுக்கு கிடைக்கும். நண்பர்களால் லாபம் உண்டாகும். ஆனால் அது தொழிலாக செய்யும்போது நஷ்டத்தை கொடுத்துரும். ஏன்னா தொழிலுங்கிறது சனி பகவானை குறிக்குது. அது இந்த லக்னத்துக்கு நீசம் பெற்றிருக்கிறதுனால தொழிலோட நண்பர்களை சேர்த்தா நஷ்டம் அடைஞ்சிருவாங்க. ஆனால் நண்பர்கள்னு சொல்லக்கூடிய 7ஆம் இடம் இவங்களுக்கு சுக்கிரன் வீடாக வரும். அதுவே 2ஆம் இடமாகவும் வரும், அது தனஸ்தானமாகவும் வரும். அதனால தான் நண்பர்களால் உதவிகள், பணம் இதெல்லாம் கிடைக்கும். ஆனால் நண்பர்களை வச்சு கூட்டு தொழிலாக செஞ்சால் இவங்க சிக்கிக்குவாங்க. அதே போல் பார்த்திங்கன்னா பெரிய நிறுவனங்கள்லாம் நடத்தி நஷ்டம் அடைஞ்சு அதை திரும்ப பராமரிக்க முடியாத அளவுக்கு அந்த தொழிலை அப்படியே போட்டு வச்சுருப்பாங்க. திரும்பி எடுத்து நடத்த முடியாது. ஏன்னா சனி பகவான் நீசன்ல அந்த இடத்துல இவங்களை நடத்த விடாமையே பண்ணிடும். இவங்க ஏற்கனவே நடத்தின இடத்த பார்த்திங்கன்னா தொழில் நடத்தின இடத்த அப்படியே அங்கே உள்ள மிஷின்லாம் வந்து வேஸ்ட்டாக போய் நிற்கும். அதே போல் அது வந்து ரொம்ப பழுதடைஞ்சு போயிடும். அதே போல் பார்த்திங்கன்னா இவங்களுக்கு அந்த பராமரிப்பு செஞ்சு திரும்ப அந்த தொழிலை எடுத்து நடத்தணுன்னா மிகப்பெரிய அளவில் தடைகள்லாம் வரும், கஷ்டங்கள்லாம் வரும். அதனால் இவங்களுக்கு வந்து தொழில் இந்த வியாபாரம் பண்ணும்போது மிஷின் சம்மந்தப்பட்ட விஷயங்களை தவிர்க்கிறது இவங்க நல்லது. ஏன்னா அதில் இரும்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கிறதுக்கு அதிகம் வாய்ப்பு இருக்குது. அதனால் இவங்களுக்கு அது ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துரும், மனவேதனை கொடுக்கும். அதே போல் இவங்க வீட்டில் பார்த்திங்கன்னா வீடில் ஏதாவது பழுது ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். வீடு வந்து கஷ்டத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். வீட்டுனால ஏதாவது கடன், வம்பு வழக்கு, இல்லை பத்திரத்தில் ஏதாவது ஒரு பத்திரம் சரியாக இல்லாமல் பத்திரத்தில் ஏதாவது பிரச்சனை, இப்படியெல்லாம் வந்து இவங்களுக்கு வந்து அமையும். அதனால் இந்த வீட்டில் பார்த்திங்கன்னா அடிக்கடி கரண்ட்டு பிரச்சனைலாம் வரும். ஏதாவது எரியாத விளக்கு, அதாவது சனி பகவான் இருளை சொல்கிறதுனால வீட்டில் எப்போயாவது இருள் இருக்கும். அதே மாதிரி வீட்டில் ஏதாவது ஒரு பகுதியில் இருள் இருக்கிற மாதிரி கரண்ட்டு இல்லாத அளவுக்கு அங்கே பல்பு எரியாமல் இருக்கும். இந்த மாதிரிலாம் வந்து இந்த மேஷ லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு தோஷம் இருக்கும். இப்போ இந்த மேஷ லக்னத்தில் பிறக்கிறவங்களுக்கு வாகனம்னு சொல்கிறோம். வாகனம் பெரும்பாலும் எல்லாமே வந்து இரும்பு சம்மந்தப்படுது. அதனால இந்த இரும்பு சம்மந்தப்பட்டது வர்றதுனால வாகனங்கிறனால இவங்களுக்கு பிரச்சனை வரும். இப்போ இவங்க வாகனம் ஓட்டினாங்கன்னா அடிக்கடி விபத்து வர மாதிரி, இல்லைன்னா சண்டை வர மாதிரி மோதிக்கிறது, பக்கத்து வீட்டுக்காரங்க வாகனம் வந்து வாசலில் வச்சு அதனால சண்டை வருது, வாகனத்தை யாருக்காவது ஓசி கொடுத்து அந்த வாகனத்தை மற்றவங்கள்ட்ட இருந்து திருப்பி வாங்கும்போது அதில் ஏதாவது பழுது பாதிக்கப்படுறது, அதனால செலவுகள் இப்படின்லாம் வரும். அதனால் இந்த வாகனம் சம்மந்தப்படுற விஷயங்கள்லேயும் இவங்க வந்து கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். அதனால் பெரிய பாதிப்பெல்லாம் சந்திக்கக்கூடிய நிலையில் இருப்பாங்க. அதே போல் இவங்களுக்கு குழந்தைகள், அதாவது இவங்க தந்தையார் அந்த மேஷ லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு குழந்தையோட, அதாவது இவங்க பிள்ளைங்களோட பார்த்திங்கன்னா ஒரு மன நிம்மதி இல்லாமல் இருக்கும். என்னென்னா கருத்து வேற்றுமை அதிகமாக இருக்கும். இந்த சனி பகவான் வந்து சூரியனோட பிள்ளையாக இருக்கிறதுனால கருத்து வேற்றுமை, அதாவது சூரியனுங்கிறது தந்தைக்காரகனாக வந்துடுறாரு. அதனால் இந்த மேஷலக்னத்தில் பிறந்த தந்தையாக இருக்கிறவங்களுக்கு பிள்ளையோட கருத்து வேறுபாடுகள் அதிகம் வந்துடும். அதை வந்து கொஞ்சம் சரியாக, அதாவது மேஷலக்னத்தில் பிறந்திருக்கோம், நம்மளுக்கு இப்படி பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத உணர்ந்துக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி இந்த வாழ்க்கை நிலையை வந்து அமைச்சுக்கணும். அதே போல் இவங்களுக்கு வந்து இந்த பிரச்சனைகள்லாம் விலகணும்னா பெரும்பாலும் காசி பரிகாரம் சொல்லுவாங்க. அதே போல் சிவன் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் இவங்க அதிக ஈடுபாடு காட்டினா இவங்களுக்கு இந்த மேஷ லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த கர்ம தோஷம் விலகும். என்ன இருந்தாலும் இவங்க இவங்க வாழ்க்கை எப்படின்னா பிறருக்காக, நான் முதல்ல அந்த பதிவுக்கு முதல்ல சொல்லியிருக்கேன், இவங்க தனக்காக வாழ முடியாத அளவுக்கு ஒரு பவுண்டை, அதாவது ஒரு வட்டத்துக்குள்ளே தான் இவங்க இருப்பாங்க. எப்படியும் இவங்களால தான் மற்றவங்க வந்து வாழ்க்கையை உயர்ந்துக்கிட்டு இருப்பாங்க. இவங்க ஒரு ஏணிப்படி மாதிரி தான் இருப்பாங்க. இந்த மேஷ லக்னத்தில் பிறக்கிறவங்க இதை மீறி வந்து வாழ்க்கை நிலையை சுயமாக சிந்திக்க முடியாது. இந்த மேஷ லக்னத்துக்கே வந்து சனி பகவான் கர்மக்காரகனாக இருந்து அங்கே நீசத்தை கொடுத்துட்றதுனால இவங்களுக்கு வாழ்க்கை நிலை இந்த மாதிரி தான் இருக்கும். இதுக்கு வந்து சிவன் வழிபாடு அதிக பலனை தரும். இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கிற விஷயங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், அதே போல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னா மட்டும் கீழே இருக்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.